சிம்ம ராசிக்கு யோகம் வரும்போது என்னென்னலாம் அறிகுறி கிடைக்கும்? எல்லாருக்குமே ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் யார் வேணாலும் எது வேணாலும் கமெண்ட் பண்ணுவாங்க, கருத்துக்கள் கூட தவறாக சொல்லுவாங்க. அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுடைய எண்ணம் உங்களுக்கு சரி. உங்களை தூக்கி எறிஞ்சாலும் பரவாயில்ல, நீங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகக்கூடியவர்கள். அப்போ யோகத்தை எளிமையாக பார்க்கக்கூடியவர்கள். இந்த யோகம் எப்போ வரும்னா, உங்களோட பிடிவாதத்தில் தான் யோகம் வரும். நீ எதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு யாராவது உங்களை சொல்கிறான், தம்பி நீ தகுதி இல்லை, தம்பி நீ இதுக்கு லாயக்கான ஆள் இல்லை, நீ உனக்கு ஒத்து வர மாட்ட அப்படின்னு யாராவது நம்மளை ஒரு என்கரேஜ் பண்ணாமல் டிஸ்கரேஜ் பண்ணால் அன்னைக்கு நல்ல நேரம் ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். அதுதான் உங்களோட யோகம், அதான் அறிகுறி. கமெண்ட்டே யாருமே சொல்லலைன்னா யாருங்க வளர முடியும்? அதாவதுங்க, ஒரு ட்ரெய்லர் வந்து ஒரு படத்தோட ட்ரெய்லர் வெளியிடுறாங்கன்னு வச்சுங்களேன், அந்த ட்ரெய்லரில் பார்த்தீங்கன்னா அதில் எத்தனை பிழை இருக்குன்னு அதுக்கு ஒரு குரூப்பே இருக்கும். அதை முதல்ல எடுத்து வெளியில் விடுவாங்க. இந்த ட்ரெய்லரை பார்த்தீங்களா, இது மோசம், இந்த இடத்துல இந்த வார்த்தையை சொல்லியிருக்கார். அவங்க என்ன அர்த்தத்தில் அது வந்திருக்குன்னே தெரியாது, அவன் ட்ரெய்லர் அப்படியே போட்டிருப்பான். ஆனால் இவங்க ஏற்றி ஏற்றி அது என்ன ட்ரெய்லரு, என்னமோ தப்பாக சொல்கிறாங்க பாரு, என்ன தப்பாக சொல்கிறாங்க பாரு, தப்பாக சொல்கிறாங்க பாரு, உள்ளே போய் உள்ளே போய் எல்லாரும் பார்ப்பான், லட்சக்கணக்கான பேர் பார்ப்பான். இந்த லட்சக்கணக்கான பேர் வியூஸ் போனதுக்கு காரணமே அந்த ஒரு 10 பிள்ளைங்க தான். யார் இதில் இருக்க தப்பை கண்டுபிடிச்சேன் அப்படிங்க நினச்சிக்கிட்டு செய்கிறாங்க பாருங்கள் அவங்க. இது ஆக்சுவலி இது தப்பு இருந்திருக்காது, ட்ரெய்லர் தானே. அப்போ சிம்மராசிக்காரவங்களை யாராவது ஒரு கமெண்ட் பண்ணிட்டாங்க, ஏதாவது வருத்தப்பட வச்சுட்டாங்கன்னா நீங்கள் முதல்ல டவுன் ஆகக்கூடாது. நான் என்றைக்குமே ஒன்று சொல்லுவேன், சிம்மம் ரொம்ப சிறப்பாக இருக்கணும்னா டவுனே இருக்கக்கூடாது. என் அப்பன் சிவன் இருக்கிறான்னு நம்பி போனால் சிம்மராசி எங்கேயும் சிங்கமாக இருக்கும். சார் நான் ஒண்டியமாக இருக்கிறேன் சார்னா சிம்மராசி எங்கேயுமே அவமானப்படும். சிம்மராசிக்காரவங்களுக்கு ஒரே ஒரு திமிரு ஒன்று இருக்கணும், நல்லா தெரிஞ்சுங்க. நீங்கள் தப்பாக பேசுகிற நினைக்காதீங்க. சிம்மராசிக்காரவங்க என்றைக்குமே அவ்வளோ சீக்கிரமாக பலிகாடாக ஆகிடாதீங்க, பணிஞ்சிடாதீங்க. என்றைக்கு உங்களுக்கு ஹெட் வெயிட் இருக்குன்னு யார் சொல்கிறாங்களோ அன்றைக்கி உங்களுக்கு யோகம் வர ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். மனுஷன் தனிமையாக தெரிய ஆரம்பிப்பாங்க. சிம்மராசிக்காரவங்களோட வாய்ஸ் நல்லாயிருக்கும், சிம்மராசிக்காரவங்களுடைய பார்வை நல்லாயிருக்கும், சிம்மராசிக்காரவங்களோட நடை நல்லாயிருக்கும், சிம்மராசிக்காரவங்களோட கண்ணி அவங்களுக்கு ஒரு திமிர் வரும், அது சூப்பராக இருக்கும். எல்லாமே ஒரு வித்தியாசமான மனிதர்கள். சிம்மத்தை புகழ்ந்து பேசலை, இது உங்களோட யோகம்ங்கிறத நீங்கள் என்றைக்கு புரிஞ்சுப்பீங்க.
சார் நான் அந்த கெத்துலேருந்து இறங்கணுமா? இதான் எல்லாரும் கேட்பாங்க. நான் கொஞ்சம் அடமெண்ட்டாக இருக்கேன், அந்த கெத்துலேருந்து இறங்கணுமா சார்? இறங்க வேண்டாம், இறங்க வேண்டாம். அதுவே உங்களுக்கு யோகம் கிடையாது. ஆனால் அதே நீங்கள் இப்போ ஒன்று சொன்னீங்க பாருங்கள், நான் சில விஷயத்தில் அடமெண்ட்டாக இருக்கேன் சார்னு, அதை சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒரு இடத்துல அடமெண்ட்டாக இருக்கலாம், இன்னொரு இடத்துல விட்டு கொடுக்குற மாதிரி விட்டு கொடுத்து அதை திருப்பி வாங்கிக்கணும். முக்கியமாக சிம்மராசிக்காரர்களுக்கு யோகம் வருவது ரெண்டாவது வழி என்னன்னா, கணக்கு வழக்குகளை சரியாக பார்க்க தெரிந்தால் மட்டும்தான் சிம்மத்திற்கு யோகம் வரும். சிம்மராசிக்காரவங்களுக்கு நிறையா பேருக்கு யோகம் வராமல் போகிறதுக்கு காரணம் என்னென்னா, அவங்க வளர்கிற காலத்தில் பணத்தை துச்சமாக மதிச்சிருவாங்க. தனக்கு கிடைச்சிற செல்வாக்க, தனக்கு இருக்கிற பவரை துச்சமாக மதிச்சிருவாங்க. நம்மளை யார் அழிக்க முடியும், நம்மளை யார் என்ன சொல்ல முடியும், நம்மக்கிட்ட இவன்லாம் க்யூவில் நிற்கணும், வெயிட்டிங்கில் நிற்கணும், இப்படிலாம் ஒரு இருமாப்பு ஆட்டோமேட்டிக்காக உள்ளுக்குள்ளே வரும். அங்கே மிஸ்டேக் வரும். அப்படி ஏதாவது நம்ம மனசில் ஒன்று எண்ணம் பட்டுதுன்னா உங்களுக்கு யோகம் போக போகுதுன்னு அர்த்தம். இதை நீங்கள் உடனே நிப்பாட்டினா யோகம், அடுத்த யோகம் இன்னும் வரப்போகுதுன்னு அறிகுறி. நான் இதை எதுவும் உங்களை தவறாக சொல்லலை, நல்லா புரிஞ்சுக்கணும். ஒன்றே ஒன்று தெரிஞ்சுங்க, ஒரு மனுஷன் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டோமானா அந்த உலகத்தில் எதையுமே கற்றுக்கல. நம்ம பெத்த பிள்ளையாக இருக்கும். என் பிள்ளைய நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் சார்னு ஒரு அப்பா சொல்லுவார். 20 வருஷம் கழிச்சு ரொம்ப வருத்தப்படுவார் உங்கள் அப்பா. ஏன்பா அப்படின்னு கேட்டோம்னா, எனக்கு நான் நினச்ச மாதிரி என் பிள்ளை இல்லை சார். அப்போ முன்னாடி 20 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னீங்களே, தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன்ப்பா. எப்படி தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன்ப்பா அப்பா சொல்லுவார். அப்போ சிம்மராசியால் புரிஞ்சிக்கிறதுக்கு, ஒருத்தவங்களை புரிஞ்சிக்க, தாம் பிள்ளைய புரிஞ்சிக்கிறதுக்கு இத்தனை காலம் ஆகும். உலகம் மாறிக்கிட்டே இருக்கும். சிம்மராசியோட மனசு ஒரே மாதிரியாகவே இருக்கும். உலகம் மாறிக்கிட்டே இருக்கும், மனுஷன் மாறிக்கிட்டே இருப்பான், எண்ணங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். simma rasi அதே நிலையை நினச்சிக்கிட்டே இருக்கிறதுனால தான் பிரச்சனை. அப்போ சிம்மராசிக்கு யோகம் வருவதற்கு அறிகுறி என்ன? முதல் செய்தி, இந்த சூழ்நிலையில் எவனை எப்படி பார்க்கணும், அவ்வளோதான். இன்னொருத்தவன் நல்லா வரணும்லாம் யோசிக்கிறத விட இன்னைக்கு அவனை எப்படி பயன்படுத்திக்கணும், இதுதான் யோகம். அதே மாதிரி தனக்கு இருக்கிற சுச்சுவேஷன் என்னைக்கு மாறாதுன்னு நினச்சிடாதீங்க. இதை தக்க வச்சுக்கணும்னு நீங்கள் நினச்சிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அடுத்த கட்டம்.
சிம்மராசிக்கு கொஞ்சம் கூடுதல் பொறுப்பு தான். எல்லாம் சில காலம் அப்படின்னு சொல்லுவான். எல்லாம் சில காலம் அப்படின்னுவான். இந்த எல்லாம் சில காலம்ங்கிறதுல 1000 அர்த்தம் இருக்கும், பார்த்துறீங்களா? அப்போ இந்த வேர்டே நம்மளை வந்து ஒரு பெரிய காயத்தைப்படுத்தவும் வாய்ப்பு இருக்குது, காயத்தை ஆற வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சிம்மராசிக்காரர்களுக்கு எல்லாம் சில காலம்ங்கிற வார்த்தையை மனசில் பதிவு பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா அது காயத்தை ஆற வைக்கும், உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். நினைக்கலாமா? அவ்வளவுதான். உங்களுக்கு பயந்துக்கிட்டு வாய்ப்பு வரும். அதிர்ஷ்டமே உங்களை பயந்துக்கிட்டு வரும். என்னடா இது, இவ்வளோ நாள் இந்த ஆளை பார்க்காம விட்டுட்டோம், இந்த ஐயாவை பார்க்கல, இந்த அம்மாவை பார்க்கலன்னு அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். இது எப்போ வரும்னா, நமக்கு அதிர்ஷ்டம் வராது, கிடைக்காது அப்படின்னு நினைக்கவே கூடாது. simma rasi மட்டும் என்றைக்குமே உங்கள் கெத்தை விட்டுறாதீங்க. உங்களுக்கு ஒன்று தனி இமேஜை உருவாக்குங்க. உங்களுக்கு தனி ட்ரெஸ்ஸு சென்ஸு, நான் முதல்ல சொன்னேன்ல, இதெல்லாம் உங்களோட பெரிய பலம். உங்களுக்குன்னு ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணுறது. என்னைக்கு நீங்கள் கிரியேட் பண்ணிட்டீங்களோ அதுக்கு பிறகு உங்களை கீழே இறக்க முடியாது. இதுதான் உங்களுக்கு யோகத்துக்கான அறிகுறி. இது வரைக்கும் உங்களுக்குள்ள ஒரு இமேஜை நான் கிரியேட் பண்ணல சார், நான் 10ஓட 11ஆவே இருக்கேன்ப்பா அப்படின்னா இந்த வீடியோ பார்க்குற சகோதர சகோதரிகள் நண்பர்கள் உங்களுக்காக ஒரு இமேஜை கிரியேட் பண்ணுங்க. அதுக்குன்னு போயிட்டு உடனே கம்ப்யூட்டரில் உட்காந்துக்கிட்டு எதையாவது இமேஜெலாம் கிரியேட் பண்ணிவிட்டு எண்ணெயை போட்டு காய்ச்சிடாதீங்கப்பா. உங்களுக்கு என்ன திறமை இருக்குன்னு முடிவு பண்ணுங்கள். ஒரு ட்ரெஸ் கோட் ரெடி பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. simma rasi க்கு ஒரு மனுஷனை சந்தித்தா எப்படி சந்திக்கணும்? சில பேருக்குலாம் அந்த கை கொடுக்குற பழக்கமே இப்படி இருக்கும். அவங்கள பார்த்துட்டு இந்த simma rasi யை பார்த்து நம்ம காப்பி அடிக்கலாங்க அப்படின்னா பாருங்கள், simma rasi க்காரவங்க இன்னொருத்தவங்க காப்பி அடிக்கிற அளவுக்கு நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்கிறான். அப்போ உங்களுக்குள்ள ஒரு இமேஜை உருவாக்குறது ஈஸி தானே. உருவாக்கும் போது 10 பேர் கேலி பண்ணுவான், கிண்டல் பண்ணுவான். அதை பற்றிலாம் கவலைப்படக்கூடாது. கேலியாவது கிண்டலாவது எங்களுக்கெல்லாம் சக்கரை பொங்க சாப்பிட்ற மாதிரி, எங்களுக்கெல்லாம் சக்கரை பொங்க சாப்பிட்ற மாதிரி கேலி கிண்டல்லாம் இப்படி நினச்சிக்கணும். கேலி கிண்டல் பண்ணுறவங்களாம் அங்கேயே நிற்பான், நம்ம மட்டும்தான் மேலே ஏறி போய்கிட்டே இருப்போம். கொஞ்ச நாள் கேப் விட்டுடுச்சு வண்டியில், அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு யோகமான நேரம்தான். உங்களுக்கான யோகம் எப்படி வரும்? பெரிய மனுஷங்க உங்களுக்கு நட்பாக கிடைப்பாங்க, நல்ல வாய்ப்புகள் வரும். ஒரு வாய்ப்பை விட்டுடாதீங்க. சின்ன மூமெண்ட்டு கூட உங்கள் லைஃப் அப்போ மாற்ற போகுது. சாதாரணமாக ஒருத்தவங்கள்ட்ட பேசியிருப்பீங்க, ஒருத்தர் ஒரு ஆன் the வே, அது பேர் என்னது, வாக்கிங்கில் ஒருத்தரை பார்த்து பேசியிருப்போம். அந்த இடத்துல கூட நீங்கள் சிரமப்படுறீங்கன்னு காட்டாதீங்க. ஆனால் சிரமப்படுறேங்கிறத அவர்கிட்ட சொல்லணும். இங்கே தான் ரொம்ப முக்கியம். நான் பேசுகிறதப்ப தான் புரிஞ்சுக்கணும்.
தன்னோட கெத்தை விடக்கூடாது. ஆனால் என்ன பண்ணணும்? இன்னும் இந்த வாய்ப்பு எனக்கு வந்துருச்சுன்னா நான் இந்த இடத்த பிடிச்சிருவேன் சார், இந்த வாய்ப்புக்காக நான் வெயிட்டிங் அப்படி சொல்லணும். சார் ஒரு வாய்ப்பும் கிடைக்காம உட்காந்துருக்கோம் சார் வீட்டில் அப்படி சொல்லக்கூடாது. அப்போ உங்களுக்கு ஒரு நடை வழிப்போக்கன் உங்களுக்கு வாழ்க்கையை மாற்ற போகிறான். இந்த பதிவு பாருங்கள், உண்மை. உங்களுக்கு ஒரு வழிப்போக்கன் வாழ்க்கையை மாற்றுவான். நீங்கள் காலையில் வாக்கிங் போகிற இடமா இருக்கலாம், ஜாக்கிங் போகிற இடமா இருக்கலாம், சினிமாவுக்கு போகிற இடம், எங்கேயோ ஒரு சாதாரண இடத்துல ஒருத்தர் உங்களை சந்திக்க போகிறான். உங்கள் வாழ்க்கையே மாறப்போகிறது. இவ்வளோ நாள் எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயம் இதுதான் உங்கள் யோகத்துக்கான அறிகுறி. இதுதான் யோகத்துக்கான அறிகுறி. இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. முதல்ல துரதர்ஷத்தை தூக்கி போடுங்க, தூரத்தில் தூக்கி போடுங்க. நல்ல ஃப்ரெஷ்ஷாக முகத்தை அலம்புங்க, அருமையாக வெளியில் வாங்கப்ப. உங்களுக்காக ஒரு வழிப்போக்கன் உங்கள் வாழ்க்கையை மாற்ற வருகிறார். எல்லாம் சில காலங்கிறத உணருங்க. உங்களுக்கு யோகம் எப்படிலாம் அறிகுறி காட்டுதுன்னா இப்படி தான் காட்டும். அதே ரோட்டில் பேசிகிட்டே இருப்போம், ஒருத்தன் கூப்பிடுவான், அண்ணா பாய் அப்படின்வான். அவனை கண்டுக்காமல் போயிடாதீங்க. சும்மா அவனை பார்த்து குட் மார்னிங் வைங்க, 100 குட் மார்னிங் வைங்க. ஒருத்தன் உங்களை அப்படி பார்த்து கேவலமாக பார்ப்பான், அவனை பார்த்து தம்பி நல்லா இருக்கியா அப்படி சொல்லுங்கள். அவனுக்கு சார் நல்லா இருக்கு சார் அப்படின்னுவான். என்ன தெரியலடா, அவரு நமக்கு நல்லது வச்சார், நடக்கும் வச்சாருடா, வணக்கம் பண்ணுறாரா அப்படின்னு. இங்கே தான் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க உங்கள் ஆட்டத்தை. யாரும் எதிர்பார்க்காத போது திடீர்னு உங்களுக்கு ஒரு சிந்தனை வரும். சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க, பேப்பர் படிச்சுட்டே இருப்பீங்க, தூங்கிக்கிட்டே இருப்பீங்க, இதை இப்படி செய்யலாமேன்னு. அது யாரும் எதிர்பார்க்காதான் இருக்கும். அதை அப்படியே செய்யலாமேன்னு அப்படியே தூங்கிடக்கூடாது. அது நாளைக்கே செய்யணும். நாளைக்கு என்ன, இப்போ முடியுமா? ராத்திரி எத்தனை மணி? 1 மணி. இப்போ செஞ்சால் கரெக்டாக இருக்குமா? உடனே அதை திங்கிங் பண்ணுங்கள். ஒன்று இப்போ செய்யுங்க, இல்லை ராத்திரி செய்யுங்க, இல்லை விடிய காலையில் செய்யுங்க. ஆனால் செய்யணும். உங்கள் மனசில் ஏற்பட்டதை நீங்கள் செய்யணும். அதான் அறிகுறி. நல்லது. நீங்கள் மட்டும் கெட்டதுக்கு யோசிக்கக்கூடாது. உங்களுக்கு நல்லது தான் யோசிக்க முடியும். தர்மத்தின் வாழ்வதனை சூது கவ்வும், தர்மம் மறுபடியும் வெல்லும். உங்களுக்கு தர்மம் வெல்லக்கூடிய நேரம், நல்லதே நடக்கும். இந்த யோகம் எப்படி வரும் அப்படிங்கிறத பற்றி இப்போ முழுமையாக பார்த்தோம். அதில் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு சில செய்திகளை நான் சொல்லிடுறேன். ஒரு மனிதனுக்கு யோகம் வருது அப்படின்னாலே அதற்கான அறிகுறி, முதல் அறிகுறி என்னன்னு கேட்டால் தொழில் மாற்றம், இடம் மாற்றம் ஏற்படும். அதை நீங்கள் தயாராக, எந்த மாற்றத்துக்கும் தயாராக இருங்க. எதையும் வேண்டான்னு தவிர்க்க வேண்டாம். அது வரக்கூடியதை செய்யலாமா வேண்டாமாங்கிறத ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்ட நீங்கள் தசாபுத்தி அடிப்படையில் கேட்டுக்குங்க. கேட்டுக்கிட்டு அதை இப்போ பண்ணலாமா பிறகு பண்ணலாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கிங்க. அப்போ அந்த யோகம் வருவதற்கு நல்ல வழி கிடைக்கும். நல்லா கவனிங்க. உங்களுக்கு யோகம் எப்படி வரும்? ஒரு இடமாற்றம் வரும், தொழில் மாற்றம் வரும். அது வரதை தவிர்க்கக்கூடாது. இப்போ ஒரு அஸ்ட்ராலஜரை பார்த்து என்ன பண்ணுறோம்? இப்போ பண்ணலாமா பிறகு பண்ணலாமா, இந்த கேள்வியை கேட்டுங்க. அந்த விஷயத்தை தவிர்க்காமல் செய்யுங்க. அது உங்களுக்கான முதல் அறிகுறி. ரெண்டாவது, உங்களையே நீங்கள் உயர்த்தி பார்க்க வேண்டும். தன்னைத்தானே உயர்த்தி பார்க்க வேண்டும். அப்போ தான் உங்களுக்கு யோகம் வரும். எல்லா ராசிக்காரர்களும் நீங்கள் இதை செய்யணும். உண்மையிலேயே சொல்கிறேன், நீங்கள் நல்ல விஷயங்கள் நிறைய செய்யலாம். கெட்ட விஷயங்கள் ஒன்றே ஒன்று பண்ணுவோம், அதில் பிரபலமாயிடுவாங்க, அது பிரச்சனைக்கு உள்ளாக்கிடும். அதனால் கெட்டது பண்ணுறோமோ இல்லையோ, நல்லது பண்ணுறோமோ இல்லையோ, எது பண்ணாலும் பிரபலமாகணும், யோகம் வரணும்னா யாருக்கும் தெரியாமல் பண்ணணும். அதுவாக நமக்கு கிடைக்கும் போது லாபத்தை கொடுக்கும். நல்லா தெரிஞ்சுங்க. தன்னைத்தானே உயர்த்தி பாருங்கள். உங்களுக்குள்ள ஒரு மைனஸை ஏற்படுத்திக்காதீங்க. உண்மையிலே சொல்கிறேன், கண்ணை திறந்து பார்த்தீங்கன்னா நல்லவன் யார் கெட்டவன் யாருன்னு கடவுள் நமக்கு காட்டி கொடுப்பாராம். கண்ணென்ன என்ன? மனக்கண்ணை திறந்து பார்க்கணும். அப்போ தான் யோகமே கிடைக்கும். நம்ம எல்லாருமே கண்ணை மூடிக்கிட்டே இருக்கிறோம். கண்ணை மூடிக்கிட்டு நம்ம தான் திறந்துருக்கமே அப்படின்னு சொல்லுவோம். நம்ம முதல்ல ஒருத்தவனை ஒரு ஃப்ரேமில் பார்த்து நம்புகிறோம் பார்த்தீங்களா, அதுவே தப்பு. ஒருத்தவங்களை பார்த்தோன்னே நம்பாதீங்க, பழகுங்க, பழகி பாருங்க. இப்போ நீங்கள் கல்யாணம் பண்ணுறவங்களா இருக்கட்டும், வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், கொஞ்சம் பழகி பார்த்த பிறகு தான் முடிவு. அதனால தான் சொல்லுவாங்க, கண்ணை திறந்து மனக்கண்ணை திறந்து பார்த்தா தான் நல்லவன் யாருன்னே தெரியும். கடவுள் இதை தான் விரும்புகிறாரு. நம்ம அப்படி தான் இருக்கணும்னு நம்ம நினைக்கிறாரு. அப்போ தான் நமக்கு யோகம் வரும். அதே மாதிரிங்க கமிட்மெண்ட் ஆகுங்க. யோகம் வேணும்னாலே ஒரு நாளைக்கு நீங்கள் காலையில் எழுந்திருக்கிறோம், காலண்டரை கிழிக்கிறோம், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம், 7ஆம் தேதி இன்னைக்கு அப்படின்னு நினைக்கக்கூடாது. 7ஆம் தேதி இதெல்லாம் செய்யணும், பிஸியாக இருக்கணும், வேலை இல்லைன்னே சொல்லக்கூடாது. அப்போ தான் நமக்கு யோகம் வருதுன்னு அர்த்தம். வீட்டில் பார்த்துருக்கீங்களா? எங்கள் வீட்டு அம்மா சொல்லுவாங்க, எப்போ கேட்டாலும் பள்ளிக்கூடத்துக்கு வாமான, ஏ எனக்கு வேலை நிறையா இருக்குடா அப்படின்னுவாங்க. எனக்கு அப்போ புரியாது, என்னங்க அம்மாவுக்கு என்னங்க வேலை இருக்குது, என்ன சும்மாவே இந்த அம்மா உட்காந்துருக்கு, வேலை இருக்குது வேலை இருக்குன்னு சொல்லுதே அப்படிலாம் நினப்போம். ஆனால் அந்த அம்மா பார்த்தீங்கன்னா காலையில் 5 மணிக்கு எழுஞ்சி வாசல் தெளித்து கோலம் போட்டு வீடு கூட்டி எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு கிச்சனை சுத்தம் பண்ணி அதுக்குள்ளே நம்ம எழுந்தப்ப நமக்கு எல்லாருக்கும் காப்பி போட்டு கொடுத்து அவங்க குளிச்சுட்டு வந்து அவங்க சமையல் பண்ணி காலையில் டிஃபன் பண்ணி என்ன அனுப்பி விட்டு எங்கள் அப்பாவை அடுத்தது அவங்கள வேலைக்கு அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் வீடு திருப்பி வீடை தொடச்சி வீடை பெருக்கி பாத்திரத்தை தேய்ச்சி அதற்கு பிறகு அவங்க வந்து சமையல் பண்ணி அதுக்கடையில் துணி துவைச்சி அதுக்கு துணியை காய போட்டு இதையெல்லாம் முடித்து மத்தியான சாப்பாட்டுக்கு அப்பா வந்துடுவாங்க, அவங்களுக்கு சாப்பாடு போட்டு, இதுக்கிடையில் 2 நிமிஷம் கண்ணாசலான அந்த நேரம் தான் பத்திரிக்கை வைக்க ஒருத்தவன் வருவான், இல்லை யாராவது ஒருத்தவன் பக்கத்து வீட்டுக்காரவங்க வருவான், அதை பற்றி பேசிக்கிட்டு இருந்துட்டு அப்புறமா திருப்பி 4 மணிக்கெல்லாம் நாங்கள் பள்ளிக்கூடம் விட்டு வந்துடுவோம், எங்கள்கிட்ட திருப்பி அவங்க உட்காந்து பேசி அப்புறம் எங்களுக்கு எல்லாத்தையும் எங்களுக்கு உள்ள பணிவிடைகள்லாம் செஞ்சு எங்கள் சாக்ஸு பூட்ஸு எல்லாத்தையும் அவுத்து அப்போ தான் தெரிஞ்சுது. திரும்பி இந்த அம்மா சாயந்தரம் வாசல் தெளித்து கோலம் போட்டு திருப்பி என்னங்க வாழ்க்கை, திருப்பி சமையல். அப்போ ஒரு பெண் வந்து வீட்டில் கமிட்மெண்ட்டில் இருக்கிறா. ஒரு வீட்டில் ஒரு பெண்மணி கமிட்மெண்ட்டு, ஒரு பெத்த தாய் கமிட்டில் இருக்கிறா. அதனால அவளுக்கு பிஸி ஷெட்யூல்டு, அவளுக்கு இன்னொன்று யோசிக்கவே தோணலை. இன்றைக்கி நம்ம ஏன் நிறைய யோசிக்கிறோம்னா, ஒரு சோஃபா இருக்குது, என்ன அப்புறமா பார்த்து அப்படின்னு சோஃபாவில் உட்காந்துக்கிட்டு இந்த செல்ஃபோனை அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனாலேயே என்ன ஆகுதுன்னா நமக்கு மனசு ரொம்ப வெறுத்து போய் கமிட்மெண்ட் இல்லாததுனால நாள் வீணாக போகுது, நேரம் வீணாக போகுது, நம்மளையே நமக்கு பிடிக்காம போகுது. வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கணும். இதே ஆண்களுக்கு நான் அதை தான் சொல்லுவேன். ஒரு பெண் எப்படி கமிட்மெண்ட்டில் இருக்கிறா, ஒரு பெத்த தாய் எப்படி இருந்தால் கமிட்மெண்ட்டில், இன்றைக்கி இருக்கிற பெண்களை பாருங்கள், எவ்வளோ வேலைகளை பார்த்துட்டு இன்றைக்கி ஐடிலாம் இருக்கிறவங்க வேலை பார்க்குறவங்க காலையில் 9 மணிக்கெலாம் ட்ரெயினை பிடிச்சி வேலைக்கு போய் அங்கே வேலையை முடிச்சுட்டு திருப்பி இந்த இடத்துக்கு வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. கமிட்மெண்ட். அப்போ கமிட்மெண்ட்டுங்கிறது அவசியம். நீங்கள் இந்த கமிட்மெண்ட்டில் இருக்கிறவங்க யாருமே யோகம் இல்லாதவங்க கிடையாது, யோகமானவர்கள். அவர்கள் வெற்றியை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு வினாடியும் வெற்றியாக நீங்கள் பாவிச்சுக்கிட்டே இருக்கீங்க. அதுலேருந்து இன்னிலேருந்து என்ன பண்ணணும், இதோடு சேர்த்து நம்ம எல்லோரும் செய்ய வேண்டியது என்னென்னா, இன்றைக்கி யார் யாரை சந்திக்கணும், என்னென்ன செய்யணும், 10 ரூபாய் எப்படி சேமிக்கணும், 10 ரூபாயை எப்படி வருமானத்தை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதையும் இன்னிலேருந்து நீங்கள் திங்க் பண்ண ஆரம்பிங்க. இன்னிலேருந்து உங்களுக்கு யோகத்துக்கான அறிகுறி ஆரம்பம். யாரெல்லாம் கமிட்மெண்ட்டில் இருக்கீங்களோ, கமிட்டில் இருக்கீங்களோ, பிஸியாக லைஃப் வச்சுருக்கீங்களோ, அவங்கெல்லாம் நீங்கள் யோகத்தில் ஆரம்பிச்சிருங்க. யோகா லைஃப் ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். சில பேர் நம்மளை எச்சரிப்பான், சில பேர் நம்மளை கோவப்படுவான், அவன்கிட்ட எரிஞ்சு விழக்கூடாது, அவன் சொல்கிறத ஏற்றுக்கணும். சில பேர் சொல்கிறத ஏற்றுக்கிற பக்குவத்தை ஏற்படுத்திங்க. எல்லா நாளும் யோகத்திற்கான ஆரம்பம். வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அடுத்து நிறைய பரிகாரங்களை பற்றி பேச போகிறோம். அடுத்த வீடியோ உங்களுக்கு உங்கள் தொழிலை முன்னேற்றுவதற்கு ஜோதிட கட்டத்தின் அடிப்படையில் உங்களுக்கு பேச போகிறோம். தொழில் ஜீவனஸ்தானம், குடும்பத்தை உயர்த்துவதை பற்றி அடுத்த வீடியோ. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.